அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது நம்முடைய தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். நம்ம இந்து மதத்துல இந்த புராணங்கள், வேதங்கள், இதுல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படின்றத விட அந்த புராணங்கள்லையும் அந்த இதிகாசங்கள்லையும் அந்த கதைகள்லையும் வேதங்கள்லையும் பல விஷயங்கள் நம்மளுடைய இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பாடங்களாக, ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு சக்தியாக பல விஷயங்கள் அதுல இருக்கு. அந்த மாதிரி ஒரு கதையை தான் நம்ம புராணத்துல நடந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அது என்ன கதைன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்து மதத்தின் பெரும் புராணமான மகாபாரதத்துல நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இது. குரு துரோணாச்சாரியார் தன்னுடைய குருகுலத்துல இருந்த ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய மாணவர்களான கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்கள் கரையில கொஞ்ச தூரம் தள்ளி அவங்கவுங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்த துரோணாச்சாரியார திடீர்னு ஒரு முதல அவரை கடிக்க வந்துச்சு, கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த குரு வந்து இந்த துரோணாச்சாரியார் எப்பேற்பட்ட வீரர், எந்த அளவுக்கு வித்தைகள்லாம் அவருக்கு தெரியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த முதலையிட்டிருந்து தன்னை தானே காப்பாத்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமைசாலி தான் இந்த துரோணாச்சாரியார். ஆனா ஒரு குருவாக தான் சொல்லிக் கொடுத்த வித்தைகள் இந்த மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு அதுல பயிற்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்கள சோதிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமா இதை எடுத்துக்கிட்டு தன்னை அந்த முதலையிட்ட இருந்து விடுவிச்சுக்காம யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கள் நோக்கி இந்த துரோணாச்சாரியார் குரல் கொடுக்கிறாரு. கரையில இருந்த மாணவர்கள் திரும்பி பார்த்து அந்த துரோணாச்சாரியார் முதலையில மாட்டிக்கிட்டு இருக்க, முதலைகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறதையும் முதலைகிட்ட இருந்து தப்பிக்க போராடுறதையும் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகி துடிதுடிச்சு போய் ஓடி வர்றாங்க. இப்படி தங்களுடைய குருநாதர் வந்து ஒரு முதலைகிட்ட மாட்டி அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கிறத பார்த்த உடனே அந்த மாணவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஷாக். அப்படி என்னடா குருநாதர் இப்படி மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு ஒரு ஷாக்ல அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவங்க யாருக்குமே ஓடல. என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒரு நிமிஷம் அப்படி மிரண்டு போய் நின்னுகிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில அர்ஜுனன் மட்டும் அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத டக்குன்னு முடிவு பண்ணி அவனுடைய வில்லை எடுத்து அதுல அம்பை வச்சு கரெக்டா அந்த முதலைய குறி வச்சு அந்த அம்பை எய்தான். அந்த அம்பும் அந்த துரோணாச்சாரியார் குருநாதருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாம சரியாக அந்த முதலையை தாக்கி அந்த குருநாதரை வந்து காப்பாத்துச்சு. இந்த குருநாதர் துரோணாச்சாரியார் தன்னுடைய மாணவர்கள் பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே தான் வித்தைகளை கத்துக் கொடுத்தாரு. யாருக்கும் எந்த விதமான பாகுபாடு எந்த விதமான வித்தியாசமும் பார்க்காம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வித்தைகளை கத்துக் கொடுத்திருந்தாரு. பட் அந்த நேரத்துல மற்றவங்க எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஒரு ஷாக்ல இருந்த டயத்துல அர்ஜுனன் மட்டும் சரியாக அம்பை என்ன பண்ணணுங்கிறத ஒரு செகண்ட்ல டிசைட் பண்ணி அந்த அம்பை விட்டு அந்த குருநாதரை காப்பாத்திட்டான். இது வந்து அர்ஜுனனுடைய வில்வித்தை அப்படிங்கிற திறமையை மட்டும், குறிப்பார்த்து அம்பு விடுறது அப்படிங்கிற திறமையை மட்டும் குறிக்காம, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், குருநாதர் சொல்லி கொடுத்த வித்தையை எந்த இடத்துல எங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எல்லாருமே பல விஷயங்களை நம்ம கத்துக்கிறோம், பல வித்தைகளை கத்துக்கிறோம். பட் அதை வந்து எங்க அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே திறமைசாலிகள் தான், எல்லாருமே புத்திசாலிகள் தான். பட் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், நம்ம கத்துக்கிட்ட வித்தைகளை, நம்ம படிச்ச விஷயங்களை எந்த இடத்துல, எந்த சந்தர்ப்பத்துல, எந்த சூழ்நிலையில சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கத்துக்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற லைஃப்ல மிகப்பெரிய சேலஞ்ச். இதைத்தான் இந்த மகாபாரத கதை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. இந்த அர்ஜுனன் வந்து என்னதான் வில்வித்தையில திறமையாக இருந்தான் அப்படின்னு சொன்னாலும், அந்த திறமையை அந்த இடத்துல அவன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவனோட இன்ஸ்டிங்க்ட், அதுதான் இன்னைக்கு நாம வந்து கத்துக்க வேண்டிய விஷயம். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.